குர்ஆனில் அல்லாஹ் தாலா பிற மக்களை பற்றி சிந்திக்கிற, பிற மக்களுடைய விஷயங்களிலே கவனம் செலுத்துகிற விஷயங்களை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு அதிகம் அதிகமாக சொல்லி காட்டுறான். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த ஒரு முஸ்லீம் பிற முஸ்லீமை பற்றி சிந்திக்கவே இல்லையோ, என்னுடைய வாழ்க்கை எனக்கு போதும், என்னை பற்றி நான் சிந்திப்பேன், என்னுடைய பொருளாதாரத்தை, என்னுடைய குடும்பத்தை மாத்திரம் நான் சிந்திப்பேன் என்று இருப்பது ஒரு முஸ்லீமிற்கு அழகல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் பிற முஸ்லீம்களுடைய விஷயங்களில் கவனமே செலுத்தலையோ அவர்கள் நம்மை சார்ந்தவர்களே அல்ல. இஸ்லாமிய சமுதாயம் எதிலெல்லாம் பின்தங்கி இருக்கிறது, எதெல்லாம் அந்த சமுதாயத்திற்கு தேவை என்பதை சிந்திப்பது தான் நம்முடைய வேலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு பிற முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி நமக்கு நிறைய சொல்லியிருக்கிறான். உணவு கொடுங்க, பசித்தவர்களுக்கு உணவு கொடுங்க, சொர்க்கத்துக்கு போவீங்க. ஆடை இல்லாத மனிதனுக்கு நீங்க ஒரு ஆடையை வாங்கி கொடுங்க, அப்படி ஆடையை வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் தாலா சொர்க்கத்தில் பட்டாடையை உங்களுக்கு அணிவிப்பான் என்று ஒவ்வொரு ஹதீஸிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறான். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிற பொழுது மூன்று விஷயத்திற்கு தான் பெரும்பாலும் நம்முடைய பிள்ளைகள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா படிக்கிறாங்க, வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போறாங்க. எவ்வளவு பெரிய முஸ்லீம்களுடைய ஊராக இருந்தாலும் கூட, வசதி வாய்ப்பான ஊராக இருந்தாலும் கூட, அரசாங்க வேலைகளில் நம்முடைய பிள்ளைகள் போய் சேருவதற்கு முயற்சி என்பது ரொம்ப குறைவானதாக இருக்கிறது. பெரிய பெரும் ஊர்களில் பார்த்தோம்னு சொன்னா எல்லாமே வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறது. நல்லா படிச்சிருக்கிறாங்க, லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க, ஆனால் குடும்பத்தை பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் 20 வருஷம் 30 வருஷம் வெளிநாடுகளிலேயே தங்களுடைய வாழ்க்கையை கழிச்சிட்டு கடைசி காலத்தில் தான் அவங்க வீட்டில் வந்து உட்காரக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. ஆனால் அரசாங்க வேலைகள் நிறைய இருக்குது. அதை வந்து நம்ம அந்த பிள்ளைகளுக்கு தெளிவுபடுத்தி அந்த பிள்ளைகளுக்கு மத்தியில் ஒரு எழுச்சியை நாம் ஏற்படுத்தினால் நிச்சயமாக ஒரு சிறந்த சமுதாயத்தை நாம் உருவாக்க முடியும்.
ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها. صدق الله العلي العظيم، صدق رسوله النبي الكريم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, MSK மஸ்ஜித் சேவைக்குழு சார்பாக இந்த மஷூரா சுலைமான் ஜும்மா பள்ளிவாசலிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சென்ற தடவை நாங்கள் வில்லாபுரத்தில் நடைபெற்ற ஒரு கூட்டத்திலே நம்முடைய பள்ளியிலும் ஒரு கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தோம். அதை ஏற்று இன்றைய தினத்திலே இந்த பள்ளியிலே இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு வருகின்றிருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் சுலைமான் ஜும்மா பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தின் சார்பில் அன்போடு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். உண்மையிலேயே இந்த கூட்டம் என்பது ஒரு இஹ்லாஸான முறையிலே எந்த விதமான சுய நோக்கமும் இல்லாமல் பிற மனிதர்களை பற்றி சிந்திக்கிற ஒரு கூட்டமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லோருமே என்ன நினைப்பாங்கன்னு சொன்னால், நம்முடைய வியாபாரத்தை எப்படி பெருக்கிறது, நம்முடைய பொருளாதாரத்தை எப்படி பெருக்கிறது, நம்ம குடும்பத்தை எப்படி முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வது என்கிற அடிப்படையில் தான் எல்லோருமே சிந்திப்பாங்க. ஆனால் நாம் கூடியிருக்கிற இந்த கூட்டம் என்பது நம்மை பற்றி சிந்திக்காமல் பிற மக்களை பற்றி சிந்திக்கிற, பிற மக்களுடைய உணவு, கல்வி, மருத்துவம் போன்றவைகளை பற்றி சிந்திக்கிற ஒரு இஹ்லாஸான மன தூய்மையான கூட்டம்தான் இந்த கூட்டம் என்பது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான், மன் அமில சாலிஹன் ஃபலி நஃப்ஸிஹி. நீங்கள் எந்த நன்மையை செய்தாலும் அது உங்களுக்குத்தான் அது சாதகமாக இருக்கும். அதே போல் நீங்கள் எந்த தீமையை செய்தாலும் அது உங்களுக்கு எதிராகத்தான் இருக்கும். நன்மை செஞ்சாலும் உங்களுக்குத்தான், தீமை செஞ்சாலும் உங்களுக்குத்தான். இதனால் அல்லாஹ்வுக்கு எதுவும் கிடைக்க போகிறதில்லை, அல்லாஹ்வுடைய கண்ணியம் கூட போவதும் இல்லை, குறைய போவதும் இல்லை. அது எப்பொழுதும் அதிகப்படியான கண்ணியத்திற்குரியவன் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இப்போ நன்மையை தீமையை செய்கிற முடிவு என்பது நம்முடைய கையில் தான் இருக்குது. நம்ம இப்போ எதை எடுத்திருக்கிறோன்னு சொன்னால், நன்மையான விஷயத்திற்கு நாம் நம்மை எப்படி தயார்படுத்திக் கொள்வது, அல்லாஹ்விடத்தில் அதற்கான கூலியை எப்படி பெறுவது என்பதற்காகத்தான் இந்த கூட்டம் இங்கே நாம் கூடியிருக்கிறோம்.
குரானில் அல்லாஹு தாலா பிற மக்களை பற்றி சிந்திக்கிற, பிற மக்களுடைய விஷயங்களிலே கவனம் செலுத்துகிற விஷயங்களை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு அதிகம் அதிகமாக சொல்லி காட்டுறான். எந்த அளவுக்குன்னு சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த ஒரு முஸ்லீம் பிற முஸ்லீமை பற்றி சிந்திக்கவே இல்லையோ, என்னுடைய வாழ்க்கை எனக்கு போதும், என்னை பற்றி நான் சிந்திப்பேன், என்னுடைய பொருளாதாரத்தை என்னுடைய குடும்பத்தை மாத்திரம் நான் சிந்திப்பேன் என்று இருப்பது ஒரு முஸ்லீமிற்கு அழகல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் பிற முஸ்லீம்களுடைய விஷயங்களில் கவனமே செலுத்தலையோ அவர்கள் நம்மை சார்ந்தவர்களே அல்ல, இஸ்லாத்திலேயே அவர்களுக்கு பங்கு இல்லாமல் போய்விடுகிறது. இப்போ பிற மனிதர்களை பற்றி சிந்திப்பது தான் மார்க்கம் நமக்கு வலியுறுத்தக்கூடிய விஷயம். இஸ்லாமிய சமுதாயம் எதிலெல்லாம் பின்தங்கி இருக்கிறது, எதெல்லாம் அந்த சமுதாயத்திற்கு தேவை என்பதை சிந்திப்பது தான் நம்முடைய வேலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு பிற முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி நமக்கு நிறைய சொல்லியிருக்கிறான். உணவு கொடுங்க, பசித்தவர்களுக்கு உணவு கொடுங்க, சொர்க்கத்துக்கு போவீங்க. ஆடை இல்லாத மனிதனுக்கு நீங்கள் ஒரு ஆடையை வாங்கி கொடுங்க. அப்படி ஆடையை வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் தாலா சொர்க்கத்தில் பட்டாடையை உங்களுக்கு அணிவிப்பான் என்று ஒவ்வொரு ஹதீஸிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறான். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிற பொழுது மூன்று விஷயத்திற்குத்தான் மனிதர்கள் ரகசிய பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டும். வேறு எந்த விஷயத்திற்குமே ரகசியமே பேசக்கூடாது. அதாவது ஒன்று கூடுதல் என்பது இருக்கக்கூடாது. லா ஹைர ஃபீ கசீரின் மின் நஜ்வாஹும் இல்லாமன் அமர பி சதகத்தின். ரகசிய பேச்சுக்களிலே எந்த நன்மையும் கிடையாது. ஆனால் மூன்று ரகசிய பேச்சிற்கு அல்லாஹ்விடத்திலே நன்மை இருக்கிறது. ஒன்று, சதக்கா செய்வது சம்பந்தமாக பேசுவது, பிற மக்களுக்கு அன்பளிப்பு வழங்குவது, தர்மம் வழங்குவது சம்பந்தமாக நீங்கள் பேசுவீர்களேயானால் அந்த பேச்சுக்கு அல்லாஹ்விடத்திலே நன்மை உண்டு. அவ மாரூஃபின், இல்லையென்றால் வேறு ஏதாவது ஒரு நன்மைக்காக பிற மக்களுக்கு நீங்கள் செலுத்தக்கூடிய ஏதாவது ஒரு வகையிலான நன்மைக்காக நீங்கள் ரகசியம் பேசினால் அதற்கு அல்லாஹ்விடத்திலே நன்மை உண்டு. அவ் இஸ்லாஹிம் பைனன்னாஸ். மூன்றாவது, பிரிந்திருக்கக்கூடிய மக்கள், பிணங்கி இருக்கக்கூடிய மக்கள், சண்டை சச்சரவுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் ஒன்று கூடினால், பேசினால் அந்த பேச்சுக்கு உங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் நன்மை இருக்கிறது என்று மூன்று விஷயத்திற்காக மனிதர்கள் முஸ்லீம்கள் ஒன்று கூட வேண்டும் என்பதை நமக்கு குர்ஆனிலே அல்லாஹ் தாலா அழகிய முறையிலே சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையில் தான் இந்த MSK மஸ்ஜித் சேவைக்குழு என்பது கண்ணியத்திற்குரிய ஹாஜி அலங்கியம் சையது இப்ராஹிம் ஹஜியார் அவர்களால் துவங்கப்பட்டு இன்று அல்லாஹ்வுடைய கிருபையில் எல்லா மக்களையும் கவரக்கூடிய வகையில், எல்லா மக்களையும் அதில் ஈடுபடுத்தக்கூடிய வகையில் ஒரு மிகப்பெரிய முயற்சி செய்யப்பட்டு இன்று நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். நிச்சயமாக அல்லாஹு தாலா இதற்கு இம்மையிலும் மறுமையிலும் மிகுந்த நற்கூலியை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. எல்லா மனிதர்களும் பிற மனிதர்களை பற்றி சிந்திக்க வேண்டும். குறிப்பாக நம் சமுதாயம் எந்த விஷயங்களெல்லாம் பலகீனமாக இருக்கிறதோ, எந்த விஷயமெல்லாம் மக்களுக்கு தேவைப்படுகிறதோ, சாப்பாடு கொடுக்கிறது மாத்திரமல்ல, சமுதாயத்தின் எல்லா நிகழ்வுகளுக்கும் நாம் வழிகாட்டியாக இருக்க வேண்டும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லக்கூடிய மனிதர்களாக நாம் இங்கே இருக்க வேண்டும். குறிப்பாக மாணவருடைய விஷயங்கள், மாணவருடைய கல்வி விஷயங்களில் நாம் எந்த அளவுக்கு கவனம் செலுத்துகிறோமோ அந்த அளவிற்கு ஒரு சிறந்த தலைமுறையை நாம் உருவாக்க முடியும். அவர்களை நாம் அப்படியே விட்டுவிட்டு அவர்கள் தவறு செய்கிறார்கள், அவருடைய போக்கிலே அவர்கள் போய்க்கொள்ளட்டும் என்று நாம் இருந்தோம் என்று சொன்னால் வரக்கூடிய சந்ததி ஒரு வீணா போன சந்ததியாக, பாழா போன சந்ததியாக மாறிவிடும். அந்த இளைஞர்களுக்கு வழிகாட்டக்கூடிய, அவர்களை தர்பீஸ் செய்யக்கூடிய ஒரு காரியத்தை நாம் முன்னெடுத்து அவருடைய கல்வி விஷயங்களிலே, அவருடைய வேலைவாய்ப்பு விஷயங்களிலே நாம் கவனம் செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக அரசாங்க வேலைகளில் நம்முடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் ஒரு தெளிவை ஏற்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. பெரும்பாலும் நம்முடைய பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், படிக்கிறாங்க, வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகிறாங்க. எவ்வளோ பெரிய முஸ்லீம்களுடைய ஊராக இருந்தாலும் கூட, வசதி வாய்ப்பான ஊராக இருந்தாலும் கூட, அரசாங்க வேலைகளில் நம்முடைய பிள்ளைகள் போய் சேருவதற்கு முயற்சி என்பது ரொம்ப குறைவானதாக இருக்கிறது. பெரிய பெரும் ஊர்களில் பார்த்தோம்னு சொன்னால் எல்லாமே வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறது. நல்லா படிச்சிருக்கிறாங்க, லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க, ஆனால் குடும்பத்தை பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் 20 வருஷம் 30 வருஷம் வெளிநாடுகள்லேயே தங்களுடைய வாழ்க்கையை கழிச்சிட்டு கடைசி காலத்தில் தான் அவங்க வீட்டில் வந்து உட்காரக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. ஆனால் அரசாங்க வேலைகள் நிறைய இருக்குது. அதை வந்து நாம் அந்த பிள்ளைகளுக்கு தெளிவுபடுத்தி அந்த பிள்ளைகளுக்கு மத்தியில் ஒரு எழுச்சியை நாம் ஏற்படுத்தினால் நிச்சயமாக ஒரு சிறந்த சமுதாயத்தை நாம் உருவாக்க முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய, முஸ்லீம்களுடைய விஷயத்திலே கவனம் செலுத்தக்கூடிய நல்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய ஜமாஅத்தின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.